பிரபஞ்ச அதிர்வலைகள் குவிந்து நிற்கும் அருட்காலை வேளை, அற்புத பிரம்ம நிலை பரவி நிற்கும் இறை காலை நிலை கொண்ட அற்புத அருள் வேளையதில் இறை பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கொண்டமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபை நிலை கண்ட அந்நிலை தன்னிலையாய் ஏற்று அமர்ந்திருக்கும் சிவசபையின் ஆசானுக்கு அவ்வை பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். பரவி நிற்கும் பஞ்சபூத ஆற்றல், உலவி நிற்கும் இறையாற்றல், அமர்ந்திருக்கும் ஆற்றல்களின் அற்புதமான அருள் கீற்றுக்கள் அத்துணையும் தன்னகம் கிரகித்து அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசானின் நிலை கொண்டு, ஆசானின் நிலை கொண்டு அவனை கண்டு அவன் வழிவரும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் அதிகாலை ஆசிகளை வழங்குகின்றோம். சிவகணங்கள் அத்துணையும் சிவராத்திரி பெருவிழா கண்ட நிலை, வாழ்த்திய நிலை, சிவத்தை வாழ்த்திய நிலை, அமர்ந்திருந்து சிவகோஷங்கள் இட்ட நிலை யாவும் தொடர்நிலையாய் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இச்சபைதனில் அத்தொடர்நிலை போல் சபையோடு நற்தொடர்பு கொண்டிருக்கும் அத்துணை சீடர்களும் சிவகணங்களோடு கணங்களாக அமர்ந்திருப்பர் சிவசபையில் சுற்றமமாய் என்றுரைப்போம் அவ்வை. நிலைகள் பல்வேறு ஆன பொழுதும் அவரவர்களின் இகலோக நிலைகள் பல்வேறு விதமான சூழல்களில் ஆன பொழுதும் அமைந்த பொழுதும் சிவமகா சபையை ஒரு நிலையாய் கரம் பிடித்து சிந்தை நிலைபிடித்து வந்தமர்வோர் யாவரும் நல் சுபிட்சம் இகலோகத்தில் பெற்றிருப்பர் என்று அவை உரைக்கின்றோம்.
வரும் காலங்களில் சீடர்கள் யாவரும் உயர்நிலை கண்ட சீடர்களாகவே வந்து அமர்வர் சித்தன் முன் சிவ சச்சங்க நிகழ்வின் முன் என்றுரைக்கின்றோம். அவ்வாறு தன்னை எதிர்கால சீடர்களின் நிலைகளிலிருந்து முன்னுக்குள் நிலைநிறுத்தி அற்புதமாய் சபையோடு இணைந்திருக்க நற்சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு சபையும் ஆங்காங்கு அமையப்பெற்றிருக்கும் ஒவ்வொரு சபையும் பிரபஞ்ச மகாசபையே என்னும் அகத்தியன் கூற்றுக்குள்ளிருந்து அவ்வை கூறுகின்றோம். நிகழ்வு நிலையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சபை யாவும் சூட்சமத்தில் பிரபஞ்ச மகா சபையோடு ஒன்றிணைந்த ஒருங்கிணைந்த உள்ளுக்குள் ஆழ்நிலை அடிநிலையில் இணைந்த சபைகளே என்று அவ்வை உரைக்கின்றோம். ஆங்காங்கு நின்று ஆங்காங்கு அமர்ந்து ஆங்காங்கு அமைந்த சபை என்பது தன் பணி யுகமாற்ற நிகழ்வு பணிதனை ஆற்றுவதற்குரிய அத்துணை சூட்சம பிரிவு தாங்களே என்று அவ்வை உரைக்கின்றோம். இயல்பில் அத்துணையும் ஒன்றே என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அது பிரபஞ்ச மகாசபை என்னும் ஒன்றென்று வழங்குகின்றோம். ஆசிகள் அற்புதமான நல்லாசிகள் அகத்தியன் வழங்கும் ஆகமநிலை ஆசிகள் அருள் நல ஆசிகள் யாவையும் அவ்வப்பொழுது பரிசீலனை செய்து அவரவர்களுக்குரிய நிலைக்கேற்றாற்போல் பரிசுகள் இகலோக பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன அக்கணமே என்று அவ்வை உரைக்கின்றோம். எங்குமில்லா உயர் எழில் ஏற்ற இறைநிலை தவழும் சபைதனில் அமைந்திருக்கும் சீடர்கள் அமர்ந்திருக்கும் சீடர்கள் நற்பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை பெற்றோர்களே என்று அவ்வை உரைத்து தொடர்ந்து நிற்க தொடர்ந்து நிற்க தொடர்ச்சியாய் நிற்க சபையோடு சபைக்குள் நிற்க என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி சிவமகா சபை ஆற்றல்தனை தன்னகம் தாங்கி நிற்கும் பிரபஞ்ச ஆசானுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி அவன் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.